காய்ஸ் வணக்கங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒகேனக்கல் அஞ்செட்டி சாலை வந்து முழுமையா துண்டிச்சுட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ரோடு வரைக்கும் தண்ணி போயிடுச்சுங்க. பஸ்ஸால டூ வீலரால எதுனாலையுமே கடந்து போக முடியாது. இப்போ அந்த பக்கம் ஒரு பஸ் இருக்கு, இந்த பக்கம் ஒரு பஸ் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பயணிகள் கொஞ்சம் சிரமத்தோட தான் இருக்காங்க. அந்த சைடு இருந்து இந்த சைடு வந்து எல்லாம் நடந்து வந்து தான் ஏறிட்டு போகணும் அப்படின்றாங்க. இப்போ பஸ் எப்படி போகும்னு தெரியலங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இதுதான் ரோடு, அந்த அஞ்செட்டி போற ரோடு. ஆனா அந்த ரோடு முழுமே வந்து முழுசா வந்து பாத்தீங்கன்னா தண்ணியால சூழப்பட்டிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வந்து அதாவது ஒகேனக்கல் டு அஞ்செட்டி போக்குவரத்து வந்து ஃபுல்லாகவே நிறுத்திட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ரெண்டு லட்சம் கண்ணடிக்கு மேலே தண்ணி வருது. அதனால வந்து தார் ரோடு சுமார் வந்து ஒரு ஐம்பது மீட்டர் அளவுக்கு தண்ணி வந்து வந்துடுச்சு. அதனால வண்டி போக முடியாத சூழ்நிலை. காரு டூ வீலர்லாம் மாற்று பாதை ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனால் வந்து இதை பேருந்துனால மாற்றுப்பாதை ஏற்படுத்த முடியல. அதனால வந்து காவல்துறையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மற்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பும் கருதி வண்டி வந்து இந்த பக்கமே திருப்பி இயக்குறேங்க. அதாவது இந்த வழி போக முடியாது, தண்ணி குறைஞ்சா மட்டும்தான் இந்த பக்கம் போக முடியும். அதனால வந்து மாற்று அந்த பக்கம் வந்து வர வரவங்க இறங்கி நட நடைபாதை வழியா அந்த பக்கம் வந்து ஏறிக்கலாம், இந்த பக்கம் வந்து வரவங்க அந்த பக்கம் போய் நடைபாதை வழியா ஏறிக்கலாம். ஆனா இடையில வந்து ஒரு ஐம்பது மீட்டர் அளவுக்கு தண்ணி சூழ்ந்ததுனால வண்டி ஆஃப் ஆகிற கண்டிஷன் இருக்கு. அதனால வந்து வண்டி ஓட்டுறதுக்கு இயலாது. இதன் மூலம்.